தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கோவை நீலாம்பூரில் தனியார் அமைப்பு சார்பில் உலர் விதை ஊட்டச்சத்து கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜூன் பனிரெண்டு முதல் இருபதாம் தேதி வரை கண்காட்சி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பாதாம், பிஸ்தா, முந்திரி உட்பட பல உலர் விதைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது.
இப்போ வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பொருட்காட்சி, கண்காட்சி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நட்ஸை பொறுத்தவரையில் மக்களுக்கு வந்து இப்போ தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனாவுக்கு பிறகு நட்ஸோட அவேர்னஸ் வந்து மக்களுக்கு வந்து ரொம்பவே வந்திருக்கு. அது இல்லாமல் நாங்கள் நட்ஸில் வந்து முன்னணி இம்போர்ட்டர் அண்டு மார்க்கெட்டிங்கில் இதில் இருக்கிறோம். அது எங்களுக்கு வந்து இந்த நட்ஸை வந்து வெகுஜன மக்கள்கிட்ட நல்லா கொண்டு போகணுங்கிறது தான். இப்போ நம்ம இந்தியாவில் வாங்கும் சதவீதம் வந்து ரொம்ப கூடியிருக்கு. அதனால் ரேர் நட்ஸு, விலை உயர்ந்த நட்ஸு எல்லாமே வந்து நம்ம உணவு பொருட்களில் ரொம்ப சேர்த்துக்கிறாங்க. ஹெல்த்தியான இதுக்காக வந்து ரொம்ப மக்களோட தேடல் அதிகமாக இருக்குது. பொதுவாக வந்து மக்களுக்கு வந்து பாதாம், கேஷ்யூ அப்படின்னாச்சுன்னா கேஷ்யூவில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கும், பாதாமில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கும் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் வந்து பாதாம் அப்படிங்கிற பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா எங்ககிட்ட கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். அதோட எங்கெங்கெல்லாம் ஆரிஜின் இருக்குது, அதோட அங்கேருந்து நாங்கள் வந்து நேரடி கொள்முதல் இல்லைன்னா நேரடியாக கொள்முதல் பண்ணவங்ககிட்டருந்து நாங்கள் பை பை பண்ணுறோம். பாதாம் உதாரணத்துக்கு பார்க்கணுன்னா அமெரிக்கான்லேருந்து தான் இம்போர்ட் அதிகமாக வருது. அதுக்கு அடுத்தது ஆஸ்திரேலியாவிலேருந்து, அடுத்தது ஈரான், ஈரான்லேருந்து வர்றது பாதாம் வந்து இப்போ மாமுரா பாதாம்பாங்க. அது வந்து நாட்டு பாதாம், அது ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப உயர் ரக பாதாம். அப்புறம் நம்ம இந்தியாவில் வந்து காஷ்மீர்லேருந்து வருது. இந்த நாலு வெரைட்டிஸ்லேயும் நாலுலேயும் நாலு விதமான ரகங்கள் இருக்குது, உள் உள்பிரிவு இருக்குது. அரிசியில் இருக்கிற மாதிரி தான் உள்பிரிவு ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட எங்ககிட்ட இப்போதைக்கு காட்சிப்படுத்திருக்கிறதே ஒரு நாற்பது விதமான பாதாமை நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஊருக்குள்ள ஒவ்வொரு தன்மை ரொம்ப இருக்குது. காஷ்மீரோட இது வந்து நம்ம இந்தியன் இதில் காஷ்மீர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் ரொம்ப எக்ஸ்போர்ட்டும் ஆகுது, நம்ம இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட்டும் ஆகுது. அதே மாதிரி நமக்கு வந்து மம்ரா பாதாம் வந்து உலகத்தரமான பாதாம் ஒன்று. அதில் வந்து அது வந்து ஹைப்ரிட் இல்லாத ஒரிஜினல் பாதாம். அதுவுமே இப்போ உங்கள் மக்கள் வந்து வந்து அவேர்னஸ் ரொம்ப நல்ல இதாக இருக்குது. எல்லாமே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. இப்போ பேலியோ டயட் அப்படின்னுட்டு அந்த இதுலேயும் வந்து மக்கள் வந்து பாதாமை ரொம்ப சாப்பிட்றாங்க. இந்தியாவில் விளையிற முந்திரி இருக்குது. மற்றது பூராமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா கண்ட்ரிலேருந்து ஏராளமான இம்போர்ட் ஆகுது. ஆப்பிரிக்கா கம்ப க கம்ம இதில் நாடுகள்லேருந்து இம்போர்ட் ஆகிற இதை வந்து நம்ம இந்தியாவில் வந்து அந்த சீடை வாங்கி உடச்சி நல்லா ப்ராசஸ் பண்ணி, ஏன்னா இந்தியாவில் தான் வந்து முந்திரியோட உற்பத்தி உலகத்திலே அதிகம். அது ஏராளமான ரகம் பண்ணுறாங்க. இப்போ முந்திரிலே பார்த்திங்கன்னா சைஸ் வேரண்டியும் இருக்கும், அதே மாதிரி குவாலிட்டி வேரண்டி ரொம்ப இருக்குது. அது மாதிரி ஃப்ளேவரு இது சீவல் இது இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி கேட்குறதுக்கு வந்து அந்த அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம நட்ஸை பொறுத்தவரையில் நமக்கு வந்து இம்போர்ட்டு தான் அதிகம். ஏராளமான இம்போர்ட் பண்ணுறோம். நம்மக்கிட்ட வந்து நட்ஸை பொறுத்தவரையில் தொண்ணூறு சதவீதம் இம்போர்ட் தான் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் இம்போர்ட் பண்ணியிருக்கா பண்ணிகிட்ருக்காங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் வந்து அதோட தேவை வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஆகிட்டுருக்கு. ஏன்னா நட்ஸோட இதெல்லாம் அவேர்னஸ் வந்து இப்போ தான் மக்களுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்திருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இது பண்ணுவாங்க. இப்போ ரெகுலராகவே வந்து ஸ்நாக்ஸுக்கு இதுக்கெல்லாமே எடுக்கிறாங்க. நட்ஸ் இல்லாமல் இன்றைக்கி நட்ஸ் இல்லாத இதே கிடையாது. நட்ஸ் இல்லாத ஒரு க வெளியே எங்கேயும் போகணுன்னா கூட நட்ஸோட வேரியண்ட்டை வச்சுட்டு தான் கொண்டு போகிறாங்க. அதனால் இந்தியாவில் வந்து உற்பத்தி பண்ணி நல்லா உற்பத்தி பண்ணி கொண்டு வந்தோம்னா அது அந்நிய செலாவணியிலேருந்து தடுக்கலாம். கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா பாதாமும் வந்து இந்தியாவில் காஷ்மீரில் விளையுது, வால்நட்டும் காஷ்மீரில் விளையுது, பிஸ்தாவும் நம்ம இந்தியாவில் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்துங்கன்னா ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான், ரொம்ப ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் இருக்குது. அதை இந்தியாவில் விளைய வச்சு உற்பத்தி பண்ணிட்டோம்னாச்சுன்னா நம்மளோட அந்நிய செலாவணியை ரொம்ப தடுக்கலாம். ஏன்னா ஏராளமான இது இது இம்போர்ட்டில் இதில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து உணவுப் பொருட்களில் வந்து அதுவும் நட்ஸ் வகைகளில் வந்து தொண்ணூறு சதவீதம் இம்போர்ட் தான் வருது. நட்ஸு வந்து ஹெல்த்து தான், உடம்பு ஹெல்த்து. அது இல்லாமல் இதில் ஒவ்வொன்றுமே இருக்குது, குண்டாகிறதுக்கும் இருக்குது, ஒல்லியாகிறதுக்கும் இருக்குது. அதனால் வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்பி இது பண்ணுறாங்க. ஃபேக்ட் ஆகணும், நல்லா இதாக ஆரோக்கியமாக வைக்கணும் அப்படிங்கிறது. இன்னொன்று இந்த இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்கள் வேகமான ஃபாஸ்ட்டான உலகத்துக்கு வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு உடனே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக நட்ஸ் அதிகமாக இது பண்ணுறோம். பாதாம் பொறுத்தவரையில் க கண் ஏமாற்றாது. என்னை பொறுத்தவரையில் நான் சொல்ல போனால் கண் ஏமாற்றாது. நல்லா பார்த்து எடுக்கிற இது தான், எல்லாமே நல்ல பொருள் தான். உற்பத்தி ஆகி விளைபொருள் எல்லாமே உற்பத்தி ஆகும்போது நம்ம பார்க்கும்போது நல்லா தெளிவாக பார்த்து எடுக்கணும். அதில் கொஞ்சம் கலரு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா எல்லோயிஷாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நட்ஸு நட்ஸு வந்து மக்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அவேர்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இந்த ரொம்ப ரேரான nuts, macadamia, pine nuts, pecan nut, இந்த மாதிரி இதையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். வால்நட்லலாம் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறது, கலிஃபோர்னியாவில் இருக்கிறது, இந்தியாவில் காஷ்மீரில் இருக்குது எல்லாமே வந்து ரெகுலராகவே எங்ககிட்ட இருக்கும். இருந்தாலும் இப்போ வந்து தனியாக வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி எப்படி சீ சீடுலேருந்து எப்படி உடைக்கிறாங்க, எந்தெந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் நாங்கள் இது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எந்த மாதிரி இருக்குங்கிறது. கலரு வந்து வால்நட்டில் வந்து ரெட்டு, அப்படியே ரெட் ரெட் வெரைட்டியில் ஒன்று வருது, அது எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்னும் இந்தியாவுக்கு இம்போர்ட் அதிகமாக ஆகிறது இல்லை, ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. அது வந்து ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்கும். மற்றபடி வந்து சில்லியோட இது வந்து கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும். பாதாம் வால்நட்டை பொறுத்தவரையிலும் ஆயில் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்திங்கிறதுனால ஒரு சிலவங்களுக்கு வந்து டக்குனு ஆயில் அந்த சாப்பிட்றதுக்கு வந்து திகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு தான் வந்து மல்டி ஃப்ளேவர் வந்துடுச்சு. அதை வந்து ரோஸ்டட் பண்ணி சால்டட் பண்ணி இந்த மாதிரி வேறு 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 ஃப்ளேவரில் ரொம்ப வந்திருக்குது. அது வந்து ரொம்ப லைக் பண்ணி வாங்குறாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இந்த எக்ஸ்போவில் வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே சாம்பிள் கொடுக்குறோம். சாம்பிள் கொடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சுன்னா எடுக்கிற மாதிரி ரொம்ப இது பண்ணிருக்கிறோம். எல்லா எல்லா நட்ஸுமே வந்து மக்கள் மொதல் சாப்பிட்டு பார்க்கட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து எல்லா நட்ஸையும் வந்து சாம்பிள் கொடுத்துருக்கோம். வேல்யூ ஆடட் ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக வந்துடுது. இப்போ உதாரணத்துக்கு பாதாம்னு பார்த்தீங்கன்னா பாதாமில் வந்து ரெகுலர் பாதாம் இருக்குது, அதை வந்து ரோஸ்ட் பண்ணுறாங்க, அது சீவல் பண்ணுறாங்க, ஸ்வீட்டு போடுறதுக்கு வித்தியாசமாக பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் அதுக்கு அடுத்தது வந்து சாக்லேட் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதையும் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா பாதாம் ஆயில், பாதாம் ஆயில் இருக்குது, வால்நட் ஆயில் இருக்குது, கேஷ்யூநட் ஆயில் இருக்குது. இதெல்லாம் அந்த ஆயில் வரைக்கும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட ஆயில் தன்மைலாம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. மக்களுக்கு வந்து அது அது வேல்யூ ஆடடோட எல்லா பொருளுமே எங்கிட்ட இருக்குது. மக்கள் வந்து இது இன்னும் கம்மியாக தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இன்னும் அதிகமாக சாப்பிடுவாங்க. மக்களோட வாங்கும் சக்தி இந்தியாவில் இன்றைக்கி வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்குது. அதனால் நல்ல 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 பொருட்களாக பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க.